அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை தான். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம் கஸ்டமர் கிட்டாண்ட. நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிற கார் பார்த்தீங்கன்னா ட்ரைபர் தான். சென்னைக்கு தான் போக போகிறோம். நைட் ஆல்ட்டு பாருங்கள் வீடியோவில்.
Three hours later.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். சென்னையில் எந்த இடம் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நெற்குன்றம் தான் வந்திருக்கோம். நம்ம ஷோலிங்கர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு கிளம்புனோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எட்டரை மணி ஆகுது. ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா ரோடும் சரியில்லை, டிராஃபிக்கு. சென்னையில் யாருனா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்காது அந்த அளவுக்கு டிராஃபிக்குன்னு சென்னையில் சொல்லிட்டு. இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதோட வந்து நம்ம சோளிங்கர் கிளம்பல, நைட்டு வண்டியிலே தான் பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆல்ட்டு. நம்ம இன்றைக்கி நைட்டு ஆல்ட் ஆகிட்டு தான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலைல பத்து மணிக்கு சோளிங்கர் போவோம். பார்க்கலாம், விலாக பாருங்கள்.
Two hours later.
பார்த்தீங்கன்னா லெவன் டுவெண்ட்டி ஆகிடுச்சி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறாங்க. பாருங்கள், நல்லாவே காமிக்குது. இதுக்கப்புறமா நம்ம தூங்க தான் போக போகிறோம். நாளைக்கு வீடியோ வரும், கண்டினியூவாக பாருங்கள்.
The next day.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு கஸ்டமர் கூப்பிட்டாங்க. நம்ம செல்லாக்குட்டி இங்கே தான் நம்ம நிப்பாட்டி வச்சோம். நைட்டு தூங்கணும், காரில் தான் தூங்கணும். நம்ம என்ன சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லி, அப்புறம் ஒரு வடை, அப்புறம் பொங்கல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு பூரி. குவான்டிட்டி வைஸில் பார்த்தீங்கன்னா நல்லா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிடுவோம். பத்தரை மணிக்கு கிளம்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க கஸ்டமரு. நம்ம சாப்பிட்டு வந்தாச்சு. காரில் தான் உக்காந்துட்டு இருக்கோம் ஏசி போட்டு. டைம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், நைன் தேர்ட்டி ஆகுது. பார்க்கலாம், பத்தரை மணின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில.
Two hours later.
பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவே ஆகிடுச்சு. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல.
Three hours later.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்தாச்சு. நைட் ஆகிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து கிளம்புனதே சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு தான் கிளம்புனோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.